Hi friends, welcome to my channel. ஒரு யம்மியான பொட்டேட்டோ பொடிமா செய்யலாம் வாங்க. இந்த வீடியோவில் உருளைக்கிழங்க வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி குக்கரில் ஒரு 2-3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஆறுன உடனேயும் நம்ம தோலை உரித்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு பொடிச்சு விட்டுருங்க. இதில் தேவையான அளவு உப்புங்க. அதுக்கு முன்னாடி 2 பெரிய வெங்காயம், ஒரு 4 வரமிளகா கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பொடிச்சு வச்சுருங்க. அதில் வந்து சில்லி சிக்கன் 65 மசாலா ஒரு 1.5 ஸ்பூனு, அண்டு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு சேர்த்தி நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாங்க. அண்டு கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிடலாம். கடுகு அண்டு உளுந்து போட்டு தாளித்து விட்டுருங்க. வெங்காயம் அண்டு மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு இஞ்சி பூண்டு ஸ்மெல் மணம் பிடிக்கும் அப்படின்னா இதில் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஃப்ரை ஆகட்டும். இஞ்சி பூண்டு ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம கலந்து வச்சுருக்கிற பொட்டேட்டோஸை இதில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுறலாங்க. அவ்வளோதான், முடிஞ்சது. நம்மளுக்கு பொட்டேட்டோ பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக மல்லியில தூவி இறக்கிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.